மார்டின் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் ப்ராஜெக்ட் திரலக்ஷா நடத்தும் மெகா வேலைவாய்ப்பு திட்டம் கடந்த ஒன்றை வருட காலமாக திரலக்ஷா ப்ராஜெக்ட் நடைபெற்று இன்று அதனுடைய நிறைவு நாள் கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள ஆலம் மூலிகை பண்ணையில் மே ஒன்றாம் தேதி நடைபெற்றது மார்டின் சேரிடபிள் ட்ரஸ்ட் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ருதி சார்பில் ப்ராஜெக்ட் திரலக்ஷம் மெகா வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் தையல் மிஷன் வழங்கும் நிகழ்ச்சி நிறைவு நாள் விழா நடைபெற்றது ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ருதி ப்ராஜெக்ட் ஸ்பான்சர் ரோட்டேரியன் ஏகேஎஸ் ஆர் எஃப்சி டாக்டர் லீமாரோஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்றது இது குறித்து திரலக்ஷா ப்ராஜெக்ட் ஸ்பான்சர் லீமாரோஸ் மார்டின் செய்தியாளர்களிடம் கூறுகையில் மே ஒன்று தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு தொழிலாளர்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் பெண்கள் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு திரைலட்சா ப்ராஜெக்ட் மூலம் தையல் மிஷின் வழங்கியுள்ளோம் அதேபோல் சென்னை சிவகங்கை கடலூர் சேலம் நாமக்கல் ராம்நாடு என தமிழ்நாடு முழுவதும் இந்த ப்ராஜெக்ட் செய்து வருவதாகவும் பெண்கள் வாழ்வாதாரத்திற்கு என தையல் பயிற்சியாளர்கள் கொண்டு பயிற்சி கொடுத்து வந்துள்ளதாகவும் ஒரு குடும்பத்தில் ஒருவர் மட்டும் சம்பாதித்தால் இச்சூழ்நிலைக்கு பற்றாது என்றும் அதேபோல் பெண்கள் வேலைக்கு போவதும் தொழில் செய்வதும் மிகவும் நன்று அவர்களுக்கும் அவர் குடும்பத்திற்கும் சேமிப்பு தந்து நல்லபடியாக வாழ் எங்களது சங்கத்தின் சார்பாக நாங்களே கொடுத்து அதனை தைத்தவுடன் அதனை குறைந்த விலைக்கு நாங்கள் எடுத்து அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து வருகிறோம் என்றும் அதே போல் அரைஸ் வங்கி கனரா வங்கி போன்ற வங்கியில் கடன் கொடுப்பதற்காக முன் வந்துள்ளார்கள் அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்தார் மேலும் போன்று மலைவாழ் மக்களுக்கும் அனைத்து உதவிகளும் செய்திருக்கிறோம் அவர்கள் எங்கள் மீது மிகுந்த அன்பு காட்டி எங்களுக்கு நன்றி தெரிவித்தார்கள் என்று கூறினார் மேலும் திரலக்ஷா ப்ராஜெக்ட் சேர்மேன் கவிதா கோபாலகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில் ரோட்ரி இன்டர்நேஷனல் கிளப் மற்றும் அக்ருதி கிளப்பின் திரலக்ஷா ப்ராஜெக்ட் ஸ்பான்சர் லீமாரோஸ் மார்டின் அவர்கள் மொத்தமாக ரூபாய் எழுபது லட்சம் மதிப்பில் திரலக்ஷா ப்ராஜெக்ட் திட்டத்தில் எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தையல் இயந்திரம் கொடுத்துள்ளதாகும் இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடைபெற காரணமாக பார்த்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார் மேலும் அடுத்த புதிய திட்டமாக மக்களுக்கு ரூபாய் முன்னூறு மதிப்பில் மாற்றி டயாலிசிஸ் சென்டர் திட்டம் கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ரூதி தலைவர் ஆஷா ராவ் செயலாளர் கோதை பாலாஜி உமன் என்பவர் மென் விங் ஹெட் ஸ்மித் ரோசன் மாவட்ட இயக்குனர் கோகுல்ராஜ் அசிஸ்டன்ட் கவர்னர் சம்பத்குமார் ஆனந்தராமன் முத்துராஜா ஜிஜிஆர் அரவிந்த் கம்யூனிட்டி சர்வீஸ் சேர்மன் வரதராஜன் மற்றும் கனரா அரை வங்கி மேலாளர்கள் பயனாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் வணக்கம் இன்னைக்கு மே தினம் தொழிலாளர் தினம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இதுதான் பெண்களுக்காக முக்கியமாக திருலக்ஷா ப்ராஜெக்ட்னு ஆரம்பிச்சோம் நாங்கள் ஒன்றரை வருஷமாக போயிட்டுருக்குது இது பெண்களுக்காகவே நாங்கள் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தையல் மிஷின் வந்து வாங்கி கொடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் டீச்சர்ஸ் மூணு மூன்று பேர் வச்சுருந்தோம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலையும் சென்னை கடலூர் சேலம் நாமக்கல் அதேபோல் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு கோயம்புத்தூர் பால்பாறை பச்சைமலை அந்த மாதிரி ஒரு பல இடத்துல நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம் நான் பர்சனலாகவும் ஒரு ஹண்ட்ரட் மிஷின் கொடுத்துருக்குறேன் இருந்தாலும் பெண்கள் வந்து முன்னேற வாழ்வாதாரம் வந்து முன்னேற்றம் அடைய அடையிறதுக்காகவே குடும்ப சூழ்நிலையும் கஷ்டங்கள் போக்கணும் பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து வெளியில் வராமல் இருக்கிறாங்க அவங்களாம் வந்து வெளியில் வரணும் பிளாஸ்டிக் பை நம்ம சிஎம்ஏ இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னாங்க அதே போல் மஞ்சப்பை நாங்களே துணி கிளாத்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம் ஈரோடு திருப்பூர் அந்த மாதிரி வாங்கி கொடுத்து அவங்களை தைக்க சொல்லியிருக்கிறோம் அவங்கள்டேருந்து நாங்கள் ரூபா பத்து ரூபாட்டு வாங்கியிருக்கிறோம் அவங்களுக்கு வாழ்வாதாரம் அதேமாதிரி பேங்க்லேருந்து வந்திருக்காங்க அரேஸ் பேங்க் கனரா பேங்க் மேனேஜர்லாம் வந்திருக்காங்க அவங்களும் அந்த லோனை பற்றி வந்து சொன்னாங்க அது பெண்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு கவிதா கோபால கிருஷ்ணன் இதுக்கு சேர்மனாக இருந்தாங்க அவங்களும் இதுக்கு ஒர்க் பண்ணாங்க ரோட்ரி கிளப்பும் சப்போர்ட்டாக இருந்தால் எல்லா மெம்பர்ஸும் பாஸ்ட் பிரசிடெண்ட்டு இப்போ இருந்த ஆசாராவு பிரசிடண்ட் செக்ரட்டரி கோதை பாலாஜி க்ளோரி குளோரி பிரிட்டோ மஞ்சுளா வித்யா ராமேஷ் பாஸ் பிரசிடெண்ட்டு அங்கையர்கன்னி மீனா ஜெயக்குமார் விஜி அது மாதிரி நம்ம சந்தோஷி அது அந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு ஒரு எழுபத்தி நாலு பேர் இருக்காங்க நம்ம கிளப்பில் எல்லாருமே சப்போர்ட்டாக இருந்தாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வணக்கங்க நான் வந்து இந்த ப்ராஜெக்டோடைய சேர்மன் டோட்டியின் கவிதா கோபாலகிருஷ்ணன் இந்த ப்ராஜெக்டோடைய நேம் திருலக்ஷா மேடமுடைய பேத்தியோட பேரில் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இது வந்து ரோட்ரி இன்டர்நேஷ்னல் ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ருதி மேடம் அது ப்ராஜெக்டுடைய ஸ்பான்சர் மொத்தமாக அந்த ப்ராஜெக்டுடைய டோட்டல் காஸ்ட் செவன்டி லேக்ஸ் இதில் எழுநூற்றம்பது தையல் எந்திரங்களை தமிழ்நாடு முழுவதும் மொத்தமாக பதினாலு இடங்களில் நாங்கள் சென்டர் ஆரம்பித்து கொடுத்துருக்குறோம் இது இல்லாமல் மூணு மாத ட்ரெயினிங் ஸ்விங் மிஷின் அது இல்லாமல் அவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு இந்த ப்ராஜெக்டுடைய மெயின் என்னென்னா விமன் எம்பவர்மெண்ட் விமன் எம்பவர்மெண்ட் வந்து ப்ராஜெக்டுடைய சக்ஸஸ் இன்றைக்கி வந்து மெகா வேலைவாய்ப்பு முகாமில் இருந்து அது வந்து பெண்களுக்காக நாங்கள் கொடுத்தோம் இதில் கனரா பேங்க் மேடமுடைய அரைஸ் பேங்க் அவங்க எல்லாருமே வந்து ஸ்பாட் லோன்ஸ் இன்னைக்கு கொடுத்தோம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குங்கிறத கொடுத்தோம் அவங்க எல்லோரும் ஒவ்வொரு குழுவாக சேர்ந்து அவங்க தனிப்பட்ட முறையில் சென்டர் ஆரம்பித்து அதில் பயன்பெறக்கூடிய ஏற்பாடுகளையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த சிறப்பான இதில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ரோட்டரி ஆக்குறுதி மெம்பர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் அஃபீசியல்ஸ் எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இன்றைக்கி இந்த ப்ராஜெக்டோடைய கடைசி நாள் இன்றைக்கி நூறு தையல் இயந்திரங்களை நாங்கள் வழங்குகிறோம் அது கூட மெகா வேலைவாய்ப்பு முகாமையும் மேடம் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு ஃபுல் சப்போர்ட் பண உதவியும் பொருள் உதவியும் கொடுத்த மேடம் லிமா ரோஸ் மார்டின் அவர்களுக்கு எங்கள் ரோட்ரி கிளப் சார்பாகவும் ரோட்ரி டிஸ்ட்ரிக் சார்பாகவும் ரோட்ரி இன்டர்நேஷ்னல் சார்பாகவும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் வணக்கம் சார் என்னோடய பேர் வந்து முத்துராஜா நான் வந்து அரைஸ் நிறுவனத்தில் தமிழ்நாடு இருக்கேன் சேர்த்திட் தமிழ்நாடு தமிழ்நாட்டு இருக்கிறேன் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிலக்ஷா அப்படிங்கிற ப்ராஜெக்டில் வந்து லிமரோஸ் மேம் வந்து கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது தையல் மிஷின் வந்து இலவசமாக கொடுத்துருக்குறாங்க அந்த ப்ராஜெக்ட்டில் வேலை வாய்ப்புகளும் கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ எங்கள் நிறுவனத்தின் மூலியமாக வந்து கடன் உதவி நாங்கள் வந்து செய்கிறதுக்கு அந்த உறுப்பினருக்கும் பெண்களுக்கும் தயாராக இருக்கிறோம் அவங்க வந்து எங்கள் நிறுவனத்தை அணுகுனாங்க அப்படின்னா நாங்கள் கடன் உதவி செஞ்சு மேலும் குடும்பத்தை மேலே அடுத்த நிலமைக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு நாங்கள் உதவி செய்வோம் அப்படிங்கிறத நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம் அதில் சிறுகடன் திட்டங்கள் தனியாக வந்து குரூப் லோன் கொடுத்துட்ருக்கோம் தொழில் கடன் கொடுத்துட்ருக்கோம் அந்த உறுப்பினர்கள் வந்து அவங்களோட தேவைக்கேற்ப எங்கள் நிறுவனத்தை அணுகும்பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த கடன் உதவி செய்யறதுக்கு நாங்கள் நிறுவனத்தில் தயாராக இருக்கும் சார் சார் அவங்க வந்து எதாவது ஒரு தொழில் பண்ணக்கூடிய பெண்களாக இருக்கணும் குரூப் லோன் வேணும்னா ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்து மொத்தமாக வந்து அந்த குரூப் சாய் ஜாயின் பண்ணி அந்த கடன் வாங்கணும் இல்லை தனிநபர் கடன் வேணும் அப்படின்னாங்கன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடமோ இல்லை பிஸ்னஸ் அவங்களோட சொந்த வீடோ சொந்த வீடோ இருந்துச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் அடிப்படையில் நாங்கள் அதை ஆறு ஆய்வு செஞ்சுட்டு அந்த கடனை நாங்கள் கொடுப்போம் சார் இந்த முப்பதாயிரரூவா கடன் உதவியிலிருந்து மூணு ரூபா வரைக்கும் நாங்கள் அந்த கடன் உதவி நம்ம கொடுக்குறோம் சார் என் பேர் சரண்யா நான் ராமநாதபுரத்துலேருந்து வரேன் இங்கே மார்ட்டின் குரூப் ஆஃப் காந்திபுரத்தில் இருக்கிறதுல மூணு டைலரிங் டெய்லரிங் இருக்கோம் நல்லா சொல்லித்தராங்க ஃப்ரீயாக தான் சொல்லித்தந்தாங்க இப்போது மிஷின் கொடுத்துருக்காங்க இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் ஒரு ஹோம்மேக்கர் தான் இப்போ கற்றுக்கிட்டதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது வீட்டிலேருந்தே ஏதாவது ஏர்ன் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் மார்ட்டின் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கும் லீமா மேமுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் பிரியா பெருநாயக் மலையிலேருந்து வரேங்க மார்ட்டின் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்லேருந்து இது த்ரீலக்ஷா ப்ராஜெக்டில் டெய்லரிங் த்ரீ மந்த்ஸ் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க சர்ட்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அதோட இலவசமாக ஒரு டெய்லரிங் மிஷின் கொடுத்துருக்காங்க லீமா மேடம் நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க இதை இதை வச்சு ஃபர்தராக தைச்சி ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப நன்றிங்க